திருவண்ணாமலை அடுத்த கிளியாப்பட்டு ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் கிளியாப்பட்டு ஊராட்சியில் ராஜா ராணி திருமண மண்டபத்தில் கிளியாப்பட்டு, கலஸ்தாம்பாடி, சானாந்தல், வள்ளிவாகை, குன்னியந்தல் உள்ளிட்ட ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பயனடையும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி பார்வையிட்டு ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்களுக்கு பட்டா மாறுதலுக்கான ஆணை, மகளிர் சுய உதவி குழுக்களுடன் கடன் உதவி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றியது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூன்றாண்டுகால ஆட்சியில் ஏழை எளிய மக்களுக்கு எண்ணற்ற நலத்திட்டங்களை வழங்கி வருகிறார். மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாமில் பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது ஒரு மாத காலத்திற்குள் தீர்வு காணப்பட்டு அவர்களுக்கு உரிய பதிலளிக்க துறை சார்பில் பணிகள் நடைபெற்று வருகிறது என்று பேசினார். நிகழ்ச்சியில் துரிஞ்சாபுரம் ஒன்றிய சேர்மன் தமயந்தி ஏழுமலை, மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர் ஆரஞ்சு ஆறுமுகம், உதவி இயக்குனர் ஊராட்சிகள் சையத் பயாஸ் அகமது, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கோபு, வட்ட வழங்கல் அலுவலர் துரைராஜ் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.